இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாசிட்டிவ் தாட், நெகட்டிவ் தாட், அதாவது நேர்மறையான சிந்தனை, எதிர்மறையான சிந்தனை அப்படின்றத பற்றி நிறைய கருத்துக்கள் இளைஞர்கள் இப்போல்லாம் பகிர்ந்துக்கிறோம். எப்போவுமே ஒரு நேர்மறையான சிந்தனை அப்படின்றது நமக்கு தைரியத்தை கொடுக்கும். எதிர்மறையான சிந்தனை அப்படின்றது ஏதோ நம்மளை பண்ணிடுமோ, ஒரு அபசகுனமான வார்த்தை சொல்லிட்டாங்களே அது மாதிரி எதுனா ஆயிடுமோ, நெருப்புன்னா சுடாது தான் சுற்றுமோ அப்படின்னு ஒரு பயம். தயவு செய்து என்ன பண்ண தேவையில்லை, எதிர்மறையான கருத்துக்களை வைத்து நாம் பலவீனப்பட தேவையே இல்லை. அதை விட பலமாக நாம் நேர்மறையான கருத்துக்களை வச்சுப்போம், பாசிட்டிவ் திங்கிங்கை வச்சுப்போம். இதை இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு செடி வளருது, அழுக்கான தண்ணி அந்த பூமியில் ஊறுது, அதுக்காக செடி வளராமல் போயிடுமா? தண்ணி அழுக்காக இருந்தாலும் செடி வளரும். அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நெகட்டிவ் தாட்ஸை வச்சுக்கிட்டு நம்ம எதனா ஆயிடுமோன்னு பயப்படக்கூடாது. என்ன மாதிரியான தண்ணியாக இருந்தாலும் எப்படி மரம் வளருமோ அந்த மாதிரி அதெல்லாத்தையும் விட்டு தள்ளிட்டு அதில் இருக்கிற நல்ல விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்ல, எப்படி தே மரம் தனக்கு தேவையான நீரை எப்படி உறிஞ்சு கொண்டு வளருகின்றதோ அந்த மாதிரி நல்லவங்க, நேர்மையானவங்க, நல்ல கருத்துக்களை, நேர்மறையான சிந்தனைகளை மட்டுமே, கருத்துக்களை மட்டுமே ஏற்றுக்கிட்டு மகிழ்ச்சியாக இருப்போம். நெகட்டிவ் தாட்ஸ் யாரோ சொல்கிறாங்களா, சரி அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி விளக்கிடுவோம். அதனால் யாரோ சொல்லிட்டாலே அந்த மாதிரி ஆயிடுமோ ஆயிடுமோன்னு நம்ம பயந்து யோசனை பண்ணி அபசகுனமாக நினச்சி நம்ம தோண்ட விட வேணாம், முன்னேறி போயிட்டே இருப்போம். சரிங்களா? அதனால் எல்லாத்தையும் பாசிட்டிவாக நினச்சிட்டே போவோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.